வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் சொல்லிக்கொள்வது நான் உங்கள் beggarboygaming. சகோதர சகோதரிகளே, தோழர்களே, நல்ல உள்ளங்களே, என்னை நேசித்து கொண்டிருக்கும் ஆதரவளித்துக் கொண்டு அன்பு இதயங்களே, அனைவருக்கும் இனிய மாலை நேரத்து வணக்கங்கள். சரி சகோதர சகோதரிகளே, மக்களே, தோழர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா விஷயத்தை சொல்லிடுறேன். பிங்க் டைமண்ட் வந்திருக்கிற குளோவால் ஸ்கின்னு, அந்த back pack, gun skin, car skin எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் வேறு ஏதோ முக்கியமான விஷயம் அப்டேட் சொல்ல போகிறோம் சொல்லிட்டு தேவையில்லாமல் பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. இருக்கிற விஷயத்த சொல்லிவிட்டேன். இதுதான் பார்த்துட்டு அப்படி வீடியோ முடிச்சுக்க போகிற மக்களே. வாங்க நிறைய வீடியோக்களை போயிடலாம். பிங்க் டைமண்ட் வந்தது, அதுக்கான ரிவார்ட்ஸ் நல்லா உங்களுக்குலாம் தெரியும், ஆனால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி மக்களே, வாங்க நேரடியாக ஈவெண்ட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குளோவால் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம எடுக்கணும்னா பிங்க் டைமண்ட் நானூற்றி தொண்ணூற்றொம்பது டைமண்டும், அப்புறம் நம்மளுடைய கேமில் இருக்கிற டைமண்ட், மைன் டைமண்ட், அதில் ஒரு நூறு டைமண்ட் கொடுத்தா தான் அந்த குளோவால் கொடுப்பாங்க. அந்த குளோவால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சைடில் மின்னல் எஃபெக்ட் கொடுத்துட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த எஃப்எஃப்டபிள்யூஎஃப்ல ஃபைனலில் ஜெயித்த டீமோட இ ஸ்போர்ட்ஸ் அந்த பேரை போட்டிருக்காங்க, அந்த லோகோ போட்டிருக்காங்க. சரிங்களா, இது ஒன்று. அப்புறம் பேக் பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க மக்களே. அந்த கேமில் விளையாடுறவங்க பேக்கில் ஒரு லோகோ போட்டு அவங்களுடைய பேர் போட்டு வச்சுருப்பாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா இங்கே பேக் பேக்காக கொடுத்துருக்காங்க. அது அவங்களுடைய அந்த ஃபைனலில் ஜெயிச்ச அந்த டீமோட பேர், அந்த லோகோ. சரிங்களா, அது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது டைமண்ட் பிங்க் டைமண்டும் ஒரு எண்பது டைமண்ட் நம்மளோட மைன் டைமண்ட் கேட்குறாங்க. சரிங்களா, கேமில் இருக்கிற முக்கியமான டைமண்ட் கேட்குறாங்க. இது ரெண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்கியமான டைமண்ட் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் கன் ஸ்கின்னு முப்பத்தஞ்சு பிங்க் டைமண்டு, பேன் ஸ்கின்னு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பிங்க் டைமண்டு, இது கிரைண்ட் ஸ்கின்னு, இதுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது பிங்க் டைமண்டு, கார் ஸ்கின்னு. சரிங்களா, இது நானூற்றி தொண்ணூத்தொம்பது பிங்க் டைமண்ட். மிச்சதெல்லாம் வந்து அதாவது பண்ட பாத்திரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே மக்களே, இப்போ பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் நினைக்கிறேன். முதல்ல எடுத்தோடனே குளோவால் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நூறு டைமண்ட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஓகே கொடுத்துருவோம். ரெண்டாவது பேக் பேக்கா, ஓகே ஓகே கொடுத்துருவோம். மூணாவது மூ இதுவா, ஓகே கொடுத்துருவோம். பேன் ஸ்கின்னு தேவையில்லாது. ஓகே மக்களே, அப்புறம் இது என்னது கிரைண்ட் ஸ்கின்னா பர்ச்சேஸ் பண்ணு.
ஓகே ஓகே கொடுத்துருவோம். கார்ட்ஸ் கொடுங்க. ஓகே மக்களே, எடுத்தாச்சு. அவ்வளோதான் மக்களே, வந்த வேலை முடிஞ்சது. வெளியே வந்துடுவோமா? ஓகே மக்கள், எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், பார்த்துருப்பீங்க. நீங்களும் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க, சரிங்களா? நீங்கள் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. ஒரு வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளோ நேரம் அருமையோடும் பொறுமையோடும் ஆதரவு கொடுத்து முழு வீடியோவும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் beggarboygaming. நன்றி, வணக்கம், பபாய்.